ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் எத்தகைய தொழில் செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வர முடியும், வெகு விரைவில் முன்னேற்றத்துக்கு வர முடியும் என்பதை பார்ப்போம். எவ்வாறு எந்த தொழிலை செய்தீர்களானால் வெற்றி பெற முடியும் என்பதை பார்ப்போம். தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய அளவில் முதல் திரிகோணாதிபதி லக்னமோ ராசி ராசி ஐந்து ஒன்பது. ராசிக்கு அதிபதி குரு, ஐந்தாம் அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி சூரியன். தனுசு ராசிக்கு அதிபதி குரு, குரு பகவானும் ஐந்தாம் அதிபதியும் இணைந்தால் குருமங்கள யோகம். ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டால் அது ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான மிகப்பெரிய யோகம். மொத்தத்தில் லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியுடன் தொடர்பு கொண்டாலே அது யோகம்தான். அப்பேற்பட்ட தொடர்புடையவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் எப்படியும் முன்னேற்றத்துக்கு வந்து விடுவார்கள். இது முதல் விஷயம். இரண்டாவது, தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு, தனுசுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானாதி அதிபதி குரு. இவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அமையும் என்றால், முதலில் வாழ்க்கையினுடைய தரத்தை சொல்லிவிட வேண்டும். இவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்றால், ஒரு முப்பது வயது முப்பத்தி மூன்று வயது வரை கடினமான உழைப்பு இருக்கும், கடினமான கஷ்டங்கள் வரும், கடினமான பிரயாசை இருக்கும், மிகவும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடுவார்கள். முப்பது முதல் முப்பத்தி மூன்று வயது வரை கடினமாக இருக்கும் வாழ்க்கை. நன்றாக படித்திருப்பார்கள், வேலை கிடைக்காது. வேலை கிடைத்தால் அதில் நிரந்தரமாக இருக்க முடியாது. அவ்வாறு பணியில் இருந்தால் அங்கு இவர்களுக்கென்று சில எதிரிகள் உருவாகி விடுவார்கள். இவர்களும் யாருக்கும் வளைய மாட்டார்கள், நாணல் போல் வளைய மாட்டார்கள், மூங்கில் போல் நிமிர்ந்து நிற்பார்கள், தலை குனிய மாட்டார்கள் யாருக்கிட்டையும் யா எளிதில். அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நேர்மையானவர்கள், நேர்த்தியாக பேசக்கூடியவர்கள், தெளிவான சிந்தனையாளர்கள், எத்தகைய விஷயத்திற்கும் உடனுக்குடன் பதில் கொடுப்பவர்கள், தீர்க்கதரிசிகள், வெற்றியாளர்கள், போர்க்குணம் கொண்டவர்கள்.
நேருக்கு நேர் பேசக்கூடியவர்கள், புறமுதுகு பேச தெரியாது. அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்கள் தொழில் செய்து முன்னேற்றத்துக்கு வருவதுதான் கடினம். ஏனெனில் கால சூழ்நிலைக்கேற்ப வளைந்து கொடுத்து கொடுத்து செல்பவர்கள் எளிதில் தங்களுடைய தொழிலில் வெற்றி பெற்று விடுகிறார்கள். இவர்களுக்கு அதெல்லாம் தெரியாது. எந்த இடத்திலும் சரி, யாரிடத்திலும் சரி, தன்னை விட உயர்ந்தவளாக இருந்தாலும் சரி, தன்னை விட தாழ்ந்தவளாக இருந்தாலும் சரி, அனைவரிடத்திலும் ஒரே மாதிரியாக பழகக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அவர்களுக்கு மரியாதை முக்கியம், தன்மானம் முக்கியம், கௌரவம் முக்கியம். இப்படிப்பட்டவர்கள் என்ன படிப்பு படிக்கலாம், எந்த தொழில் செய்தால் முன்னேறுவார்கள் என்று பார்த்தோமானால், இவர்களை பொறுத்தவரையில் குரு ராசியாதிபதியாக வருவதாலும் ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் கேந்திராதிபதிகள், மூன்றாம் கேந்திராதிபதி நான்காம் கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடியவர்களும் புதன், ஒன்றாம் இரண்டாம் கேந்திராதிபதிகள் குரு, குரு புதன் என்று வருவதால் கண்டிப்பாக நல்ல அறிவாளிகளாக இருப்பார்கள். படிப்பில் கவனம் சிதறாமல் படித்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உயர்கல்வி கற்பார்கள். எது போன்ற கல்வி என்று எடுத்துக்கொண்டோமானால், இவர்களுக்கு முதல் தரமான முதல் தரமான மருத்துவர் தொழில் மிக எளிதாக இவர்கள் பயன்படுத்த முடியும். இரண்டாவது, இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய சனி சம்பந்தப்பட்ட படிப்பு இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் துறையிலும் பரிமளிக்க முடியும் படிப்பு வகையில். மற்றபடி இவர்களுக்கு அக்கௌண்ட் சைடு அதெல்லாம் இவருக்கு பிடிக்காது, அது இவங்களுக்கு வராது. இவர்களுக்கு நிர்வாகம் செய்ய வேண்டும், ஒரு நூறு பேரை வேலை வாங்கணும், ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கணும், ஒரு தொழிலை உருவாக்கணும், சொந்தமாக செயல்பட வேண்டும், முதலாளியாக வேண்டும் என்று நூற்றுக்கு நூறு சதவீத தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்நாளுக்குள் தாங்கள் ஒரு முதலாளியாக வேண்டும் என்று ஆசை அதிகமாக இருக்கும். ஆனால் அவரவர்களுடைய ஜாதகத்தில் அந்த ஆசைக்கு ஏற்றாற்போல் கிரகங்கள் அமைந்திருக்க வேண்டும் சுய ஜாதகத்தில். அதுதான் கொடுப்பனை என்பது. ஆ இருந்தாலும் பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே சுயமாக இயங்க வேண்டும். ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது வரை வேலை செய்வார்கள். அதுக்கு பிறகு சுயமாக இயங்க வேண்டும், சுதந்திரமாக இயங்க வேண்டும், சுதந்திரமாக செயல்பட்டு சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். சுயமாக தொழில் செய்து முன்னேற வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அனைவருக்கும் அந்த வாய்ப்பு கிட்டுவதில்லை.
அதுவரையில் இவர்கள் சிறந்த நிர்வாகிகளாக இருப்பார்கள். எந்த துறையை சேர்ந்த சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த துறையில் பணி செய்தாலும் நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் பணி செய்வார்கள். பணி செய்யும் இடத்தில் உண்மையாக இருப்பார்கள். அவ்வாறு தான் இவர்களுடைய உழைப்பு இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கண்டிப்பாக ஒரு வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய இடத்தில் இவர்கள் இருக்க மாட்டார்கள். ஒரு மேன்மையான தொழில், ஒரு மேலதிகாரிகளிடம், ஒரு மே மேலதிகாரிகளுக்கு கீழ் அல்லது மேலதிகாரிகளுக்கு சமமான பதவி, கௌரவமான பதவி, அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இவர்கள் வேலை செய்வார்கள். வேலையே அந்த இடத்தில் தான் செய்வார்கள். இல்லை என்றால் வெளியில் வந்து விடுவார்கள். மரியாதை இல்லைன்னா அடுத்த நிமிஷமே வெளியில் வந்துடுவாங்க. இது போன்ற இடத்தில் பணிபுரிவார்கள். இவர்கள் படிப்பதை படிப்பது நான் சொன்னது போல் மருத்துவர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், அல்லது நிர்வாகிகள் ஆகலாம். பிபிஏ, எம்பிஏ, எம்எஸ் பண்ணி நிர்வாகிகளாம். முக்கியமாக சொல்ல மறந்துவிட்டேன், சிவில் சர்வீஸ். ஒரு டிகிரி படிச்சுட்டு சிவில் சர்வீஸ் எழுதுனீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆயிடலாம். கண்டிப்பாக நீங்கள் முயன்றீர்களானால் உங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் குரு, செவ்வாய், சூரியன் மூணு, நான்காவது சனி பகவான், இந்த நான்கு கிரகங்கள் வலிமையாக அமைந்து விட்டால் நீங்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நேர்மையானவர்களுக்கு தான் அது போன்ற பதவி கிடைக்கும். அது போன்ற இடத்தில் போய் கடவுள் அம் அமர்த்தி வைப்பார். அதற்கு தகுந்தவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள், யாருக்கும் தலை வணங்க மாட்டார்கள். வேலை என்று வந்துவிட்டால் இவ்வாறு இந்த இது போன்ற துறைகளில் வேலை செய்வார்கள். தனியார் துறையில் வேலை செய்பவர்களாக இருந்தார்களானால் ஒரு கம்பெனியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருப்பார்கள். ஒரு சிறிய கம்பெனியாக இருந்தால் கூட பத்து பேரை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருப்பார்கள். அவ்வாறு நிர்வகித்து முதலாளிக்கு லாபம் சம்பாதித்து கொடுப்பவர்களாக இருப்பார்கள். கடுமையாக உழைப்பார்கள். பிறரை பிறருடைய உழைப்பை அவர்கள் வாங்குவார்கள். ஒரு பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் இவங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. அவர்களை தங்களுடைய முதலாளிகளுக்கு உண்மையாக உழைக்கச் செய்வார்கள். அந்த உழைப்பை உழைக்கும் திறனை இவர்கள் வாங்குவார்கள். அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சரி, படிப்பில் குறைவாக இருக்கிறார்கள்.
காவல்துறை, இராணுவம். காவல்துறை, இராணுவம் மிக அதுவும் மிக மிக அருமையாக பொருந்தும். அங்கேயும் நேர்மை, நீதி, நியாயம் இதெல்லாம் தேவை, தைரியம். இவற்றுக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சரி, என்னுடைய படிப்பு பள்ளி படிப்போடு முடிஞ்சு போச்சு, அதற்கு பிறகு நான் பெருசாக படிக்கலை, என்ன தொழில் பண்ணலாம் என்று சில பேர் கேட்பவர்கள் உண்டு. அவ்வாறு இருப்பவர்கள், படிப்பு குறைவாக இருந்து சொந்த தொழில் வேண்டும் என்று எண்ணுபவர்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் செவ்வாய் சம்பந்தப்பட்ட பில்டிங் மெட்டீரியல்ஸ், கல்குவாரி, கிரானைட்ஸு, மார்பிள்ஸு, ஸ்டோன்ஸு, கிரா மொசாக்கு, ப்ளூ மெட்டல், ஜல்லி, மணல், செங்கல் இது போன்ற தொழிலில் ஈடுபடலாம். மொத்தமாகவோ சில்லறையாகவோ அது போன்ற வியாபாரத்தில் ஈடுபடலாம். இரண்டாவதாக ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபடலாம். மூன்றாவதாக கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலும் ஈடுபடலாம். அதை வந்து தயாரிக்கிற வேலையில் நீங்கள் இறங்கக்கூடாது, அது தவறாக போய்விடும். அதில் போனீர்களானால் சரியாக வராது. மூன்றாவதாக சாப்பாடு சம்பந்தப்பட்ட தொழில், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, மெஸ்ஸு இது போன்ற துறையில் ஈடுபட்டு பெரிய அளவில் சம்பாதித்து வாழ்க்கையில் வளர்ச்சி பெறலாம். இறுதியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நான்காவதாக இவர்களுடைய படிப்பிற்கு ஏற்ற ஏற்றவர் போல், தன்னுடைய அனுபவத்திற்கு ஏற்றாற்போல் இரும்பு சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள் அல்லது இரும்பு சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் உற்பத்தியாளர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட சிறிய பொருட்களிலிருந்து பெரிய பொருட்கள் வரை தயாரிக்கக்கூடியவர்கள், அதுபோன்ற துறையில் இவர்கள் ஈடுபட்டார்களானால் ஒரு ஐந்து வருடங்கள் பத்து வருடங்கள் அந்த அனுபவத்தை பெற்று இவர்களே கூட முதலாளியாகி விடுவார்கள். இவர்களே தனியாக ஒரு கம்பெனியை வைத்து ஒரு தொழில் ஸ்தாபனத்தை உருவாக்கி பத்து பேர்லேருந்து நூறு பேர் வரை வேலை கொடுக்கலாம். அதுபோன்ற வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுபோன்றும் தங்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம் தனுசு ராசிக்காரர்கள். ஸோ இது போன்ற நான் கூறிய இது போன்ற துறைகளிலெல்லாம் ஈடுபட்டீர்களானால், இன்னும் நிறைய துறை இருக்கிறது. ஆனால் நான் சொல்லிய இது போன்ற துறைகளெல்லாம் ஒரு தனுசு ராசிக்காரர்கள் ஈடுபட்டார்களானால் வெகு விரைவில் முன்னேற்றத்திற்கு வந்து விடுவார்கள், சந்தேகமில்லை.
மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். அல்லது இது போன்ற தொழிலை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்தீர்களானால் ஓரளவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே இதை பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இதை பார்த்து புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களை வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.